சொல்றாரு. கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும். கல்வி அப்படிங்கிறது கடல் மாதிரி, அதை அளக்கவே முடியாது. ஒருவன் ஒரு துறையில எவ்வளோ படிச்சாலும் அந்த துறைய முழுசா அறிஞ்சிக்க முடியாது. கடல்ல மேலோட்டமா நீந்துறவனுக்கு அந்த கடலோட ஆழத்தை தெரிஞ்சுக்க முடியாது. அதே மாதிரி கல்வி அதிகமா படிக்க படிக்க நம்ம இன்னும் கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு அப்படின்னு கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும். நிறைய பேரு எனக்கு எல்லாமே தெரியுமே அப்படிங்கிற கர்வத்தோட இருப்பாங்க. இதுல இருந்தும் பிழைக்கணும். இதைத்தான் மாணிக்க வாசகர் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் அப்படின்னு அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாரு. அடுத்து செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும். செல்வத்தை அல்லல், அதாவது துன்பம் அப்படின்னே சொல்லிடுறாரு. ஏன்னா செல்வத்தை ஈட்டுறதும் அதை காக்குறதுமே துன்பத்தை தருமா. அப்படியே ஈட்டுறது அதை காக்குறது இதையெல்லாம் செல்வந்தர்கள் சரியா செஞ்சாலும் அவங்க மனசுல ஒரு அமைதி இல்லாம தான் வாழ்வாங்களாம். ஏன்னா எப்போ என்ன ஆகுமோ அப்படின்னு. எல்லையற்ற செல்வம் சேர்ந்தாலும் அந்த செல்வம் போச்சு அப்படின்னா அவங்களால தாங்கவே முடியாது. ஏன்னா அவ்வளவு பாடுபட்டு சம்பாதிச்சிருப்பாங்க. அத இன்னது அப்படின்னு விளக்கி சொல்ல முடியாத பெரும் சுமையா அவங்க மனசுல அது ஏறிடுமா. இதைத்தான் செல்வமாகிய அல்லல் அப்படின்னு அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. நல்குரவு என்னும் தொல்விடம் பிழைத்தும். நல்குரவு அப்படின்னா வறுமை, தொல்விடம் அப்படின்னா பழமையான விஷம். வறுமை அப்படிங்கிறது இந்த இடத்துல பொருள் இல்லாததை சொல்லல. அப்போ முற்றும் துறந்த முனிவர்களுக்கு வந்து எதுவுமே இருக்காது. அப்பனா அவங்களுக்கும் வறுமை விஷம் போன்றது அப்படின்னு ஆயிரும். அதாவது மாணிக்கவாசகர் என்ன அப்படி சொல்றாருன்னா, போகம் துய்க்க பெறாத பற்று உள்ளம். அதாவது பொருள் இல்லை அப்படிங்கிறது வறுமை இல்லை. பொருள் இல்லாததுனால இந்த சுகங்களை எல்லாம் என்னால அனுபவிக்க முடியாம போயிடுச்சே அப்படின்னு நினைக்கிறது தான் வறுமையா. இதைத்தான் நல்குரவு என்னும் தொல்விடம் பிழைத்தும் அப்படின்னு அவ்வளவு அழகா சொல்லியிருக்கார். வளமான வாழ்வு வாழணும்னு எந்த இழித்தொழில் செஞ்சாச்சும் பொருளை ஈட்டணும் அப்படின்னு மனசுல தோன்ற அந்த எண்ணத்துல இருந்து பிழைக்கணும். இதைத்தான் புல்வரம்பு ஆய பலதுறை பிழைத்தும் அப்படின்னு மாணிக்க வாசகர் பாடுறாரு. புல்வரம்பு அப்படின்னா இழிதொழில்கள். அப்போ இறை உணர்வுக்கு கல்வி, செல்வம், வறுமை, இழில் தொழில் இது எல்லாம் எப்படி இடையூறா இருக்கு அப்படிங்கிறத மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல சொல்லியிருப்பார். பித்த உலகர் பெருந்துறை பரப்பினுள் மத்த களிறு என்னும் அவாவிடை பிழைத்து.